சில குழந்தைகளுக்கு பேச்சு சரியாக வராமல் இருக்கும். ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால், ரெண்டாம் அதிபதி பலம் இழந்திருந்தால் பேச்சு சரியாக வராது, குளறுவார்கள். அப்படி இருக்கிற அந்த குழந்தைகள் மருத்துவர் ஆலோசனையுடன் குலதெய்வ வழிபாடையும் மேற்கொள்ளுங்க. இதை தாண்டி அந்த குழந்தை பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் எதுன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்தன்று சென்னிமலை ஆண்டவன் சன்னதியில் பின்பக்கம் இருக்கிற பின் நாக்கு சித்தர் ஜீவசமாதியை வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் அந்த குழந்தைக்கு முருகன் அருளால் முத்தமிழ் நாவில் குடியேறும், சரஸ்வதி வந்து அமர்வாங்க. இது பலரும் கண்ட உண்மை. பின் நாக்கு சித்தர், நாக்கு சம்பந்தப்பட்ட, வாய் சம்பந்தப்பட்ட இது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, குறிப்பாக பேச்சு இது மாதிரி இருக்கிறவங்க பின்னாக்கு சித்தரை வணங்கினால் அற்புதமாக மொழி வளம் வரும். அவர்களுடைய பேச்சு திறமையான பேச்சாக இருக்கும், ஊர் புகழும் பேச்சாக இருக்கும், பார்வோற்றும் பேச்சாக இருக்கும். பெற்றோர்கள் கவலைப்பட வேண்டாம். திக்குவாய் குழந்தைகளுக்கு திசையாக கலங்கரை விளக்கமாக பின்னாக்கு சித்தர் இருக்கிறார். அவரை வழிபடுவோம்.